அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டு ரவா கேசரி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா கேசரி செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். இது நூற்றம்பது கிராமு. ரவையில் ஊற்றி கிளறதுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம ரவை எடுத்த கிளாஸாலே மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். இது ரெண்டாவது கிளாஸு, இது மூணாவது கிளாஸு. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குங்க. நம்ம கேசரியில் சேர்க்கறதுக்கு நம்ம ரவை எடுத்த கிளாஸாலே அரை கிளாஸு எண்ணெய் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். அதே கிளாஸால் அரை கிளாஸு நெய் எடுத்திருக்கேன். கேசரி செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச எண்ணெயும் நெய்யும் ஒன்றா கலந்துக்கலாம். இது மாதிரி ஒன்றா கலந்ததுக்கப்புறம் இதில் பாதி சேர்த்துக்குங்க. மீதி பாதியை லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கேசரியில் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது கேசரி உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமலும் நல்லா ஆறத்துக்கு அப்புறம் கூட உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த நெய்யும் எண்ணெயும் சூடானோடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க, கொஞ்சம் திராட்சை, ரெண்டும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. திராட்சை பலூன் மாதிரி நல்லா பெருசாகி வந்துடுச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்ச ரவையும் வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியமான தீயில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி சேர்த்து கிளறிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. ரவை தெறிக்க ஆரம்பிக்கும் சுடு தண்ணி ஊற்றும் போது. எல்லா தண்ணியுமே ஊற்றி கிளறிக்குங்க. அடுப்பை மீடியமான தீயில் வச்சு ரவை நல்லா வெந்து வர அளவுக்கு கிளறி கொடுங்க. பாருங்கள், ரவை நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் ரவைக்கு நான் ஒன்றே கால் கிளாஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ சர்க்கரையும் ரவையும் ஒன்றா கலந்து வர அளவுக்கு கலந்து விடுங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரவையோட நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் ரெண்டு சிட்டிகை அளவு ஃபுட் கலர் எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த கலருக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி விடுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச பாதி நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. வாசனைக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்குங்க. இது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் க்ரீன் கலரும் ரெட் கலரும் சேர்த்துருக்கேன். செரி பழம் ஒரு பத்து பழம் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிளறி கொடுங்க. அருமையான டேஸ்ட்டில் நம்ம கல்யாண வீட்டு ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதில் டூட்டி ஃப்ரூட்டிலாம் சேர்த்து செஞ்சதுனால குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.